வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் ஐயா பேசுகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் after plus two தொட்டுவிடும் தூரம் தான் அப்படிங்கிறதுல எபிசோட் ஒன்று பார்த்துருப்பீங்க. அதில் cut off, counselling, college selection பற்றி நீங்கள் டாக்டர் மோனிகா பால் சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ நாங்கள் எபிசோடு இரண்டு நாங்கள் வெளியிட்டிருக்கோம். அந்த எபிசோடு இரண்டில் என்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி பற்றியும், கல்வி கடன் வாங்குவது எப்படி, அதை அடைப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றியும், spokenenglish பற்றியும் நாங்கள் பேசியிருக்கோம். இந்த காணொலியை நீங்கள் கண்டு பயன்பெறும்படி நாங்கள் உங்கள் அன்போடு வேண்டுகிறோம். நன்றி. இதில் வந்து இன்னும் ஒரு சில மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கிறதா இருந்தால், அதாவது இன்ஜினியரிங் நான் படிக்கும் போதெல்லாம் கூட அப்படிதான், எங்கள் மாமா இன்ஜினியர் அப்படின்னா ரொம்ப பெருசாக பார்க்கக்கூடிய ஒரு, நிறைய பணம் ஆகும், நிறைய காசு செலவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு கிராமப்புற மாணவர்கள் மத்தியில.
கரெக்ட். ஆமா, புரியுது.
அதை எப்படி பாக்குறீங்க? உண்மையிலே அந்த மாதிரி செலவு நிறைய ஆகுதா?
ஸோ செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ்ல நீங்க போறீங்கன்னா ஃபீஸ் இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனா இப்போ கவர்மெண்ட் நிறைய சலுகைகள் எடுத்துட்டு வந்திருக்காங்க. First education, first degree holder, அதாவது என்ன முதல் பட்டதாரி தலைமுறை, அவங்களுக்கு எல்லாருக்குமே கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்ஸ் நிறைய உண்டு, கம்யூனிட்டி பேஸ்ட் ஸ்காலர்ஷிப்ஸ் நிறைய உண்டு.
முதல் தலைமுறையினர். ஆ ம்
ஸோ மார்க் நல்லா இருக்குன்னா நம்ம கவர்மெண்ட் காலேஜஸ்ல ஐஐடி என்ஐடின்றது இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டியில சேர்ந்தாலும் ஃபீஸ் கம்மி தான். மார்க் நல்லா இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டியோடைய கவுன்சிலிங்ல நம்ம ஜாயின் பண்ணி அங்க சேர முடியும்னா ஃபீஸ் கம்மி. அதே மாதிரி எந்த செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் போனாலும் ஸ்காலர்ஷிப்ஸ் உண்டு, நிறைய ஹெல்ப் உண்டு இப்பெல்லாம். அதை தாண்டி பேங்க் லோன்ஸ் நிறைய உண்டு. ஸோ பசங்க இன்ஜினியரிங் படிக்க முடியாது. இப்போ முன்னாடிலாம் நீங்கள் சொன்ன மாதிரி அப்போல்லாம் எங்கள் மாமா இன்ஜினியர், எங்கள் அப்பா இன்ஜினியர்னு சொல்லும்போது ஃபீஸ்ன்றது ஒரு பெரிய விஷயமா இருந்தது.
ம்
இப்போ அப்படி இல்லை. இப்போ கவர்மெண்ட் வந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க. பர்டிகுலர்லி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ நிறைய பசங்களுக்கு சப்போர்ட் உண்டு. ஃபர்ஸ்ட் டிகிரி இதுவாக இருக்கட்டும், இல்லை ஸ்காலர்ஷிப்ஸாக இருக்கட்டும், கேர்ள்ஸ் அவங்களுக்கு நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் உண்டு. கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படிக்க வர பிள்ளைங்களுக்கு தனியாகவே மார்க் இருந்ததுன்னா உடனே அவங்களுக்கு எல்லாமே ஃபீஸ் எல்லாமே கவர்மெண்ட்டே கட்டுறதுக்கான இதுவுமே ஸ்கீம்ஸ் எல்லாம் உண்டு. ஸோ கரெக்டான ஸ்கீமை பார்க்கணும், அவ்வளோதான்.
அப்போ பொறியியல் படிப்பு அப்படிங்கிறது கனவாக மட்டும் இருந்துச்சு அப்படின்னு இனி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டா, கண்டிப்பா வங்கிகள்ல முழுவதுமே கல்வி கடன் கொடுக்குறாங்க. அந்த கல்வி கடனுக்கு வட்டி கூட கிடையாது. அவங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கல்வி கடனை அடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை.
பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கட்டினா போதும் அப்படின்ற டைமும் கொடுக்குறாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து இப்போ யாரும் சொல்ல முடியாது எனக்கு காசு இல்லை அதனால நான் படிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. கட்டாயம் engineering is not a dream, டெஃபினட்டாக அச்சீவபிள் ட்ரீம். ட்ரீமாக இருந்தால் it's achievable dream.
அப்போ உங்களோட கனவு ஒரு நல்ல பொறியியல் பட்டதாரி ஆகணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுடைய கனவு நிஜமாகும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். சரியா? வங்கிகளில் கடன் கொடுக்குறாங்க, அரசாங்கத்திலே நிறைய சலுகைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் இன்னும் நம்ம போக போக நம்ம பார்க்கலாம்.
அடுத்தது அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி ஒரு கேள்வி இருக்கு.
ம் ம்
அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தா உடனே வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் மாணவர்கள் மனசில் இருக்கு.
இல்லைன்னு சொல்லவே முடியாது இல்லையா? கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ரினவுன், அதாவது உலகத்திலேயே ஒரு ரேங்க் உள்ள ஒரு யூனிவர்சிட்டி. அங்கேருந்து படிச்சுட்டு வராங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு அங்கே வர கம்பெனிஸு, அங்கே வர சேலரி பேக்கேஜ் எல்லாமே வேற லெவல் நல்லா இருக்கும். Actually Anna University and affiliated university டெஃபினட்டாக டிஃபர் ஆகும். But Anna University one par அப்போ டெஃபினட்டாக பசங்களுக்கு வந்து அகெயின் போகிற விதமும் ரொம்ப ஈஸி. ஏன்னா கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி, அதனால வெறும் நல்ல மார்க் எடுத்தாங்கனாலே அங்கே அண்ட் அவங்களோட கம்யூனிட்டி பேஸ்டும் இருக்குது, அவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டு அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும்.
கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் கிராமப்புறங்கள்லேருந்து வரக்கூடிய மாணவர்கள் அவங்க வந்து ஆங்கிலம் பேசுறதுக்கு தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் அவங்க சென்னையிலேயோ இன்னும் வெளிநாடுகள்லையோ நீங்கள் போய் படிக்கிறதா இருந்தால் அவங்க வந்து எப்படி அந்த சூழ்நிலையை எதிர்கொள்வாங்க? அவங்களால படிக்க முடியுமா? ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு பயமாவோ ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாவோ அவங்களுக்கு அது இருக்காதா?
என் ஃபேமிலிலேயே எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் வெளிநாட்டில் இருக்காங்க. ஒருத்தவங்க யூஎஸ்ல இருக்காங்க, ஒருத்தவங்க ஸ்வீடன்ல இருக்காங்க. ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல, ஒருத்தர் சேலம்ல இருந்து, ஒருத்தர் திருநெல்வேலியில இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்து, திருநெல்வேலி ஸ்கூலு காலேஜ் எல்லாம் அங்கேருந்து படிச்சுட்டு வந்தவங்க. பயம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நார்மலாகவே நான் காலேஜ்ல இருந்த போது பார்த்த ஒரு விஷயம், கிராமத்துல இருந்தோ இல்லை பி டவுன்ஸ், எந்த பி டவுன் சி டவுன் எல்லாத்துலேருந்தும் காலேஜுக்கு சென்னைக்கு வரும்போது எடுத்த உடனே ஸ்கூல்ல காலேஜ்ல கிளாஸ்ல அட்டண்டன்ஸ் சொல்றதுக்கு கூட, இந்த எஸ் மேம் சொல்றதுக்கு கூட பயப்படுற பிள்ளைங்க. ஆனால் செகண்ட் செமஸ்டர்ல இருந்து மாறிடுவாங்க. ஸோ இது அகெயின் ஒரு ஒரு இண்டிவிஜுவலை டிபெண்ட் பண்ற ஒரு விஷயம். நம்ம வந்து கத்துக்கணும் அப்படின்னா ஆங்கிலம் அப்படின்றது ஒரு foreign language, L two learners தான் நம்ம, அதாவது செகண்ட் லாங்குவேஜ் தான் நம்மளுது. நம்மளது மதர் டங் கிடையாது, தாய்மொழி இல்லை.
தாய்மொழி இல்லை.
நம்ம அசிங்கப்படணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா நம்மளோட சூழ்நிலை என்னன்னா it is a official language. நமக்கு வந்து தமிழ்நாடை தாண்டி எங்க போனாலும் நம்ம கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு பாஷை, அதாவது இந்தியாவில மட்டும் இல்லை, வெளிநாட்டுல போனாலும் பேசக்கூடிய ஒரு பாஷைன்றது ஆங்கிலம். நமக்கு நிறைய அஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸ் ஆங்கிலத்துல தான் வருது. அப்படின்ற போது கத்துக்கணும் அப்படின்னா எஸ் கத்துக்கணும், நம்ம லைஃப்ல முன்னேறணும், ஒரு இப்படியே இல்லாம கொஞ்சம் வளரணும் அப்படின்னா வேணும். அப்படியே பயங்கரமா நம்ம பேசி ஒரே நாள்ல சசி தரூர் ஆகணுன்ற அவசியம் இல்லை. ஆனா ஓரளவுக்கு நம்ம நம்ம பேசினா புரிஞ்சுக்கணும், மத்தவங்க பேசுறது நமக்கு புரியணும். அந்த அளவுக்கு புரிஞ்சா போதும். இப்போ எங்க கம்பெனியே ப்ராவஸ் அப்படின்றத அதுதான் பண்றோம் நாங்க. நாங்க வந்து பசங்களுக்கு இங்கிலீஷ் எப்படி நார்மலா சிம்பிளா எப்படி கம்யூனிகேட் பண்றது, இது ஆன்லைன்லயே கோர்சஸ் எடுத்து நடத்தி அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது எங்க கம்பெனியோடைய ஃபோர்த்தே அதுதான். அதாவது we are specialized in that.
கண்டிப்பாக உங்களோட அறிவுரைகள் வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அடுத்த ஸ்டெப்பு போகலாம். ம் அடுத்தது வந்து.